பொண்ணு பார்க்க வரும்போது கல்யாண பொண்ணு தானே காஃபி கொடுப்பாங்க.
ஆனா கல்யாணம் ஆன பொண்ணு காஃபி கொடுப்பாளா?
What?
Term production house தயாரிப்பில் பிரசாந்த் ராமன் இயக்கத்தில் லிங்கா நடிக்கும் தாவூத் செப்டம்பர் பன்னிரண்டு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ரொம்ப நாள் காத்துட்ருக்கோம்ல எதுவுமே இல்லாமல் அந்த வாய்ப்புக்காக, அதுதான் கஷ்டம். அதில் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வரும். என்ன கஷ்டம்லாம் பட்டோம் அப்படின்னு அந்த காத்திருத்தல் தான் பெரிய கஷ்டம்.
இந்த கதையில் ரொம்ப கஷ்டமான கேரக்டர் குமரன் தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன் சொல்கிறேன்னா, குமரனால் எக்ஸ்ட்ராடினரியாக எமோட் பண்ண முடியும், ஆனால் சில சீன்ஸில் ஃப்ளாட்டாக நடிக்கணும். குமரனால் பக்கம் பக்கமாக டயலாக் பேச முடியும், ஆனால் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தான் இந்த படத்தில் பேசணும். குமரனால் ஃபைட் பண்ண முடியும், படத்தில் ஃபைட் கிடையாது. குமரனால் டான்ஸ் பண்ண முடியும், படத்தில் டான்ஸ் கிடையாது. எல்லாத்தையும் தாண்டி அப்புறம் எதுக்குடா அந்த படத்தில் அவன் நடிக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா,
திரை முயற்சி அப்படின்ற மாதிரி நீங்கள் போட்டிருந்தீங்க, ரிட்டன் அண்ட் டைரக்டட் பை அப்படின்றதுக்கு பதிலாக. ஸோ அதுக்கு காரணம் என்ன?
திரை முயற்சின்றதுக்கு ரொம்ப ஒரிஜினலான காரணம் என்னென்னா, நான் ஒரு திரைப்படம் எடுக்கவே பேசிக்காக வரல. நான் வந்து வேற
Behind Talkies நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வைஷாலினி. இன்னைக்கு குமார சம்பவம் டீம் கூட தான் இருக்கோம். ரீசெண்டாக எல்லாரும் ட்ரெய்லர்லாம் பார்த்துருப்போம். ஸோ இந்த படத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குன்னு நம்ம டீம் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Hello hello sir. Hello hello ma'am.
Hello hello hi
Hello sir, நீங்கள் சொல்லுங்கள். ஸோ குமார சம்பவம், ஸோ இந்த பேர் வந்து சாரோட பேர் தான் குமார சம்பவம். ஸோ இந்த நேம் வந்து இந்த ஃபிலிம்க்கு ஆக்சுவலாக வச்சதுக்கு காரணம் என்ன?
ஒரு மித்தாலஜியில் வர ஒரு பேர் இது. ஓகே, ஸோ அது கரெக்டாக இந்த படத்துக்கு பொருந்தி வந்துச்சு. ஸோ அந்த மாதிரி இது குமரனோட வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்கள் தான் இந்த படம். ஸோ அதுதான் வந்து எல்லாத்தையும் கரெக்டாக கேபிட்டலைஸ் பண்ணி ஒரே டைட்டிலாக வைக்கணும் அப்படின்னும் போது எங்கள் ப்ரொடக்ஷனில் தான் ஒருத்தர் இந்த மாதிரி இந்த டைட்டில் நம்ம வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. உடனே எங்கள் எல்லாருக்குமே பிடிச்சி தான் இந்த டைட்டில் வச்சோம். பட் ஆல்டர்னேட்டிவ் டைட்டில்ஸும் இருந்துச்சு. பட் இதை விட பொருத்தமான ஒரு டைட்டில் வர முடியாதுன்றதுனால இந்த டைட்டில் வச்சோம்.
ட்ரெய்லர்லையும் சரி சாங்ஸ்லேயும் சரி ஒரு விஷயம் நான் கவனிச்சேன் என்னென்னா, திரை முயற்சி அப்படின்ற மாதிரி நீங்கள் போட்டிருந்தீங்க, ரிட்டன் அண்ட் டைரக்டட் பை அப்படின்றதுக்கு பதிலாக. ஸோ அதுக்கு காரணம் என்ன?
திரை முயற்சின்றதுக்கு ரொம்ப ஒரிஜினலான காரணம் என்னென்னா, நான் ஒரு திரைப்படம் எடுக்கவே பேசிக்காக வரல. நான் வந்து வேறு, என் வாழ்க்கையோட நோக்கம் வேறையாக இருந்து நான் ஒரு ரேடியோ ஜாக் ஆகி டெலிவிஷனில் நான் இருந்து நடிகனாகி யூடியூப்லலாம் நிறைய ட்ரை பண்ணி வாய்ஸ் ஆர்டிஸ்டாக இருந்து ஸோ மெனி திங் காப்பி ரைட்டராக இருந்து நிறைய நான் பண்ணியிருக்கேன். என்றைக்கோ ஒரு நாள் நான் வந்து என்னோடய ஃபஸ்ட்டு படம் எடுத்து முடித்ததுக்கப்புறம் ஒரு நாள் திடீர்னு ஒரு விஷயம் தோணுச்சு. என்னென்னா, இதுக்காகவே வரவங்க நிறைய பேருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கல, பட் நமக்கு இது கிடைக்குது. ஒரு ரொம்ப கிரேட்ஃபுல் நான் அதுக்கு, நான் அது இல்லைன்னு சொல்லலை. பட் என்னென்னா, நம்ம எடுக்கிறது முயற்சியாகவே இருக்கட்டும்.
அது வந்து நல்லா கரெக்டாக போய் சேர்ந்ததுன்னா மக்கள் அதை திரைப்படம்னு சொல்லட்டும். அண்ட் என்னென்னா முயற்சின்ற அந்த ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அது எப்பயுமே நான் நான் இதுதான் அப்படின்னு நான் ஃபிக்ஸ் பண்ணிக்க விரும்பலை. ஸோ நான் இது ஒரு திரை முயற்சி. ஏன்னா இந்த படமே ஆக்சுவலாக இந்த படத்தோட ட்ரீட்மெண்ட்டே ஒரு பெரிய முயற்சி தான். ஒருவேளை நாங்கள் நினச்ச மாதிரி ஆடியன்ஸ் இந்த படத்தை கண்டிப்பாக ரிசீவ் பண்ணுவாங்கன்னு நம்புகிறோம். அப்படி ரிசீவ் பண்ணாங்கன்னா இந்த முயற்சி ஒரு, அதை சொல்லுவாங்களே முயற்சி திருவினையாகும்னு சொல்லுவாங்களே, என்னுடைய திரை முயற்சி திரைப்படமாகலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோ.
ஸோ இந்த ஃபிலிமில் வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு அஸ்பரிங் டைரக்டர் வந்து ஒரு இது இல்லை அப்படின்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஸோ அதனால இந்த திரை முயற்சி அப்படின்றது வந்துச்சா?
அப்படி கிடையாது. இந்த படத்தில் வந்து ஃபஸ்ட்டு இது உங்களோட சேனல் வியூவர்ஸ்க்கும் சொல்லிடுறோம், குமார சம்பவம் வந்து ஒரு ஃபிலிம் மேக்கரை பற்றின படம், ஃபிலிம் மேக்கிங் படம் கிடையாது. ஓகே, ஒரு போராளியை பற்றின படம். ஆனால் அவ போராட்டங்கள் படம் கிடையாது. ஸோ அவங்க ரெண்டு பேருடைய முழு நேர, இப்போ போராளின்றது ஒரு முழு நேர வேலை கிடையாது, போராளின்றது ஒரு வாழ்க்கை முறை. ஓகே, அண்டு ஒரு திரைப்பட இயக்குனர் ஆகணுன்றது குமரனுடைய கனவு. ஸோ குமரவேல்னா ஒரு போராளியாகவே வாழ்ந்துட்டுருக்கிற ஒரு மனுஷன். ஸோ அது ஒரு ஆக்டிவிஸ்டாக இருக்கிற ஒரு மனுஷன். ஸோ இவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கை தானே தவிர இவங்க ரெண்டு பேருடைய போராட்டங்களையோ முயற்சிகளையோ இந்த படத்தில் நாங்கள் ரொம்ப பெருசாக காட்டல. பட் இது ஒரு இமோஷ்னலான ஸ்டோரி. அதை வந்து ஒரு வித்தியாசமான ட்ரீட்மெண்ட்டில் எல்லோரும் ரசிக்கிற மாதிரி ஜனரஞ்சகமாக அதை கொடுக்க முடிஞ்சு we tried something.
So after Pandian ஸ்டோர்ஸ்க்கு அப்புறம் ஒரு பிக் ஸ்க்ரீனில் உங்களை பார்க்கணும். ஸோ இந்த ஸ்கிரிப்ட் வந்து உங்கள் கைக்கு எப்படி வந்துச்சு? ஏதாவது ஒரு ஸ்கிரிப்டுக்கு முன்னாடி ஒரு குட்டி குட்டி ஸ்டோரிஸ் இருக்கும்ல, ஸோ அந்த ஸ்டோரி ஏதாவது இருக்கா?
இல்லை, பாண்டியன் ஸ்டோர்ஸ் முடிஞ்சதோட ப்ரொடியூசர் கணேஷ் சார் வந்து என்னை வச்சு படம் பண்ணணுன்னு அவர் பிளான் பண்ணி சொல்லிட்டாரு. ஸோ அது அதுக்காக அவர் கதைகள் கேட்டுட்டு இருக்கும்போது என்கிட்ட சொன்னார், ஏதாவது ஸ்கிரிப்ட் இருந்தால் கேளுங்க குமரன், நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். ஸோ அப்போ தான் வந்து பாலாஜி அண்ணாக்கு நான் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இந்த மாதிரி நாங்கள் இந்த மாதிரி தேடிட்டு இருக்கோம், உங்கள்கிட்ட ஏதாவது கதை இருந்தால் சொல்லுங்கள், நான் பண்ணலாம் அப்படின்னா. நல்லா உனக்கு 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 ஏற்ற மாதிரியே ஒரு கதை இருக்குது, tailor made script for you அப்படின்னு என்கிட்ட அன்றைக்கி சொன்னார். எனக்கு ஞாபகம் இருக்குது. அதை நான் சொல்கிறேன், நீ பாரு அப்படின்னு சொன்னார். அப்புறம் என்கிட்ட சொன்னார், நாங்கள் போய் ப்ரொடக்ஷனில் ஒன்றா போய் அன்றைக்கி போய் பேசணும். பேசணுன்னா அவங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சி. அப்படியே அது எல்லாரும் அதுக்கப்புறம் ஒரு ஒருத்தராக சேர்ந்தாங்க. இதே மாதிரி இந்த கதைக்கு தேவையான எல்லா நல்ல உள்ளங்களும் சேர்ந்து இந்த படம் பண்ணோம். ஆக்சுவலி அதான்
படத்தில் வந்து உங்களோட ரோல் வந்து ஒரு ஃபிலிம் மேக்கர். ஸோ ஒரு இந்த ஜேர்னியே உங்களுக்கு வந்து ஒரு ஃபிலிம்குள்ளே என்ட்ரி ஆகிற ஒரு ஜேர்னி மாதிரி இருந்திருக்கும். ஸோ அதோட கஷ்டங்கள்லாம் என்ன இருந்துச்சு?
ஒருத்தங்க ஜெயிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி அதுதான், அது வழி தான். அது அதை வந்து ஸ்பெசிஃபை பண்ணி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. அது என்னுடைய எண்ணம். ஸோ அதில் வந்து என்ன கஷ்டம்லாம் பட்டோம் அப்படின்னு அந்த காத்திருத்தல் தான் பெரிய கஷ்டம்.
அது அதை மட்டும்தான் சொல் சொல்லணும்னு கேட்டிங்கன்னா அதை மட்டும்தான் சொல்லுவேன். அந்த ஒரு ரொம்ப ஒரு ரொம்ப நாள் காத்துட்ருக்கோம்ல எதுவுமே இல்லாமல் அந்த வாய்ப்புக்காக, அதுதான் கஷ்டம். அதில் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வரும். அது ஒன்று போதும், அதில் ஏகப்பட்டது இருக்குது. ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள் வந்துடும், அதில் you know நம்பிக்கை இழந்துருவாங்க சுற்றி உள்ளவங்க, இதெல்லாம் இருக்குல்ல. பட் இது எல்லாம் எல்லாரும் படுறதுன்னு சொல்கிறேன், நான் மட்டும் கிடையாது. அதனால் அதுதான் வழி அப்படின்னு எனக்கு தெரியும். அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இது நான் இது ஆசைப்பட்டிருக்கேன். அப்போ அதன்படி போய் தானே ஆகணும். ஸோ அடையிறமா இல்லையாங்கிறது தான். இன்றைக்கி நான் தொடங்கியிருக்கேன், இன்றைக்கும் அடையலை. குமாரசம்பவம் மூலியமாக ஒரு பயணத்தை தொடங்கியிருக்கேன் அப்படின்னு தான் சொல்லணும்.
சார் நீங்கள் சொல்லுங்கள், எந்த படமாக இருந்தாலுமே உங்களோட ரோல் வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ரோலாக இருக்கும். ஸோ ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணுற மாதிரியான ஒரு ரோல் இருக்கும். ஸோ இந்த ஸ்கிரிப்டுக்குள்ள எப்படி வந்தீங்க?
நிஜமாவா?
ஆமாம் சார், உண்மையா. இந்த ஸ்கிரிப்டுக்குள்ளே எப்படி வந்தீங்க சார்?
எப்படி வந்தோம்னா அதோ பாலாஜி
எதனால இந்த கதை உங்களுக்கு பிடிச்சது?
பாலாஜி ஏன்னா அதெல்லாம் சொல்கிறதுக்கு எனக்கு பாலாஜி எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும். அவர் என்ன பிடிச்சி நீங்கள் அப்படிலாம் கிடையாது, நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வருவார். அவர் முதல் சீரீஸ் பானிபூரி பண்ணும்போதும் அவர் நீங்கள் எதுவும் சொல்லக்கூடாது, நீங்கள் பண்ணுறீங்க, நான் வரேன், வரட்டுமான்லாம் அவர் கேட்க மாட்டார், வரேன் அப்படின்னு அவர் வருவார். அதே போல் தான் இதுவும். நான் தயங்கினா ஒரே மாதிரி இருக்குமே அப்படின்னு சொன்னேன். அவர் அதுக்கெல்லாம் கவலைப்படல. ஸ்கிரிப்ட் தானே படிங்க, படிச்சுட்டு சொல்லுங்க. படித்தா அது ஸ்கிரிப்ட் ரொம்ப நல்லா இருந்தது, வித்தியாசமான ட்ரீட்மெண்ட். எனக்கு அந்த ட்ரீட்மெண்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்படி ட்ரீட்மெண்ட் வச்சிருக்கியே, இது கம்யூனிகேட் ஆகிடுமான்னு கேட்டேன். அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வாங்க அப்படின்னாரு.
ஓகே.
பாலாஜியோட ஸ்ட்ரென்த் வந்து நடிகர்களை ரொம்ப கஷ்டப்படுத்த மாட்டார், தேவையில்லாமல் சொல்ல மாட்டார். அவர் பேசின்னு இருப்பார், அது வேற. தேவையில்லாமல் நடிகர்கள்ட்ட சொல்லுங்க. வரும்போதே வாங்கன்னா இவ்வளோதான், இங்கே வரீங்க, அவங்ககிட்ட அதை பேசுறீங்க, போறீங்க, அவ்வளோதான். நீங்கள் இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நான் உங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சுடுவேன் இப்படி சொல்லி தான் அவர் உள்ளே கூப்பிடுவார். அதே மாதிரி அனுப்பிச்சுடுவார். ஸோ எந்த நடிகருக்கும் எந்த ஸ்ட்ரெயினும் இருக்காது. கஷ்டமான காட்சியாக இருந்தால் கூட பாலாஜி அதை அணுகிற விதம் ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஸோ நீங்கள் தைரியமாக நினச்சதை பண்ணலாம், கேட்கலாம், பேசலாம், ஒரு முடிவுக்கு வரலாம். அந்த சுதந்திரம் எல்லாருக்குமே இருந்தது. அதை எல்லாருமே பயன்படுத்திக்கலாம். ஏன்னா நான் படம் பார்த்தேன்.
ஆக்டர் பாலாஜி சார், அப்புறம் டைரக்டர் பாலாஜி சார், உங்களுக்கு வந்து எந்த பாலாஜி சார் பிடிக்கும்?
ஆக்சுவலாக நானும் குமரவேல்னாவும் காலம்தான் பதில் சொல்லணும்.
இதுக்கு வந்து
ஆக்சுவலாக எப்படி சொல்கிறேன்னா, எனக்கு வந்து மதராசப்பட்டினம் படம் நடிக்கும்போது தான் எனக்கு குமரவேல்னாவை தெரியும். ஸோ நம்ம ஒரு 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 நாள் ஃபுல்லாக நம்ம ஷார்ட் இல்லைன்னா மதராசப்பட்டினம். ஸோ எனக்கு அப் குமரவேல்னா வந்து எனக்கு ஃபஸ்ட் டைம் அவரை பார்க்கும்போதே ஒரு ஒரு சின்ன ஃபேசினேஷன். ஏன்னா நான் அவர் வந்து பெரிய தேட்டர் ஆர்டிஸ்ட். நான் அவர் வந்து நடித்து ஒய்எம்சியில் ஸ்டேஜ் பிளேலாம் பார்த்துருக்கேன். பட் ரொம்ப இலகுவாக ரொம்ப சாதாரணமாக பயங்கர ஃபன் பண்ணிட்டு இருந்தார் செட்டில். யாரை பற்றியும் கவலைப்படல, மதிக்கலை யாரையும். அப்புறம் யோசிச்சுட்டே ஏதோ பேசிகிட்டு இருக்கும்போது ஏதோ என்கிட்ட கேட்டுருந்தோம், என்னடா பண்ண லைஃப்பில் அப்படின்னு தெரில, நான் ஏதோ ஒன்று பண்ணி நான் நல்லா செட்டில் ஆகணும் அப்படின்னு உடனே இவர் என்கிட்ட ஒன்றே என்ன சொன்னார், டேய் செட்டில்ன்றது என்ன நினைக்கிறேன் அப்படின்னு தெரில நான் அப்படின்னு. செட்டில்ன்றது இங்கே இருக்குடா அப்படின்னாரு. என்னென்னா இது போதும்னு நீ நினச்சா செட்டில்டு அவ்வளோதான் அப்படின்னு. எனக்கு அந்த லெசன் இருக்குல்ல, தட் நான் குமரவேல் நான் வந்து என் வாழ்க்கையோட ஒரு மிகப்பெரிய ஒரு பொசிஷனில் ஏன் எப்பயுமே நான் வச்சு பார்ப்பேன்னா, ரொம்ப பயங்கரமாக வேவரிங்காக இருந்த என் மைண்டுக்கு அவர் சொன்ன அந்த ஒரு வேர்டு அன்றைக்கி வந்து சம்திங் இன்னி வரைக்கும் I am taking it through me. இது போதும் நம்ம நினைக்கிறோம்னா நம்ம செட்டில்டுன்னு அர்த்தம், அவ்வளோதான். தேவையில்லாமல் அலப்பாயவே போய் அதுதான் என் ஷூட்டிங்லேயும் யாராவது ஒருத்தங்க நல்லா நடிச்சாங்கன்னா இது போதும்னு நினச்சிட்டு வந்துடுவேன். நல்ல மியூசிக் வந்துச்சுன்னா இது போதும், இன்னும் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தேவையே இல்லை, இருக்கிறது போதும், நல்லா இருக்கா விட்டுரு. ஸோ இது வந்து இல்லை அந்த கிளாரிட்டி ஆஃப் தாட் வந்து எனக்கு அதுலேருந்து இந்த குமரவேல் நான் ஒரு ரொம்ப பர்சனலாகவே ரொம்ப பிடிக்கும். அப்படி தான் வந்து போய் குமரவேல் நான் அப்ரோச் பண்ண பானிபூரி பண்ணும்போது, ஆனால் நீங்கள் மொத்தம் ஒரு மூணு நாள் தான் நடிக்க. அப்போ என்னென்னா கோவிடில் அந்த ஃபஸ்ட்டு வேவ் வந்தது இல்லையா, அப்போது வேக்சின் வெறும் மாஸ்க்கை மட்டுமே நம்பி நம்ம எல்லோரும் வாழ்ந்துட்டு இருந்த காலகட்டத்தில் நான் கூப்பிட்டதுக்காக இங்கேருந்து நாங்கள் எங்கேயோ பல்லாவரம் கிட்ட வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஷூட் பண்ணுறதுக்கு மூணு நாள் he came. And என்னென்னா he stole the show. ஏன்னா அவருக்காக அது எழுதினது, இந்த சாரங்கன் கன்னியமுதன் ஒரு கேரக்டர் அதில் எழுதி அதுக்கு அந் அது பானிபூரி அந்த வெப் சீரிஸ் பற்றி எத்தனை விமர்சனங்கள் வந்தாலும் அதில் ஒரு நாலு வரி எழுதினா ஒரு வரி குமரவேல் நான் பற்றி எழுதுவாங்க. ஸோ இந்த படமும் எக்ஸாக்ட்லி நாலு வரி எழுதினாங்கன்னா ஒரு வரி ஃபஸ்ட்டு வரி குமரன் பற்றி எழுதினாங்கன்னா இதில் ரெண்டாவது வரி குமரவேல் நான் பற்றி எழுதுவாங்க. ஸோ அது எனக்கு என்னென்னா எனக்கு குமரன் கிட்ட ரொம்ப பிடிச்ச, ஏன்னா I want to cast Kumaran opposite to a very good actor, so that குமரனோட acting இன்னும் பயங்கரமாக தெரியும். ஏன்னா இந்த கதையில் ரொம்ப கஷ்டமான கேரக்டர் குமரன் தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன் சொல்கிறேன்னா குமரனால் செம்மையாக காமெடி பண்ண முடியும், ஆனால் காமெடி பண்ணக்கூடாது இந்த இந்த கதையை பொறுத்த வரைக்கும். ஓகே, குமரனால் எக்ஸ்ட்ராடினரியாக எமோட் பண்ண முடியும், ஆனால் சில சீன்ஸில் ஃப்ளாட்டாக நடிக்கணும். குமரனால் பக்கம் பக்கமாக டயலாக் பேச முடியும், ஆனால் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தான் இந்த படத்தில் பேசணும். குமரனால் ஃபைட் பண்ண முடியும், படத்தில் ஃபைட் கிடையாது. குமரனால் டான்ஸ் பண்ண முடியும், படத்தில் டான்ஸ் கிடையாது. எல்லாத்தையும் தாண்டி அப்புறம் எதுக்குடா அந்த படத்தில் அவன் நடிக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரே ரீசன், படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும்.
உங்களுக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆச்சா, என்ன எதுவுமே பண்ண விட மாட்டேங்கிறாங்க, இதுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி ஏதாவது?
அப்படிலாம் இல்லை. Of course dance and fight இல்லை, அது கதை கேட்கும்போது தெரிஞ்சுது. அது அதுக்கு மேலே அதை பற்றி கேட்டோன்னா அது திணிக்கப்படுற மாதிரி இருக்கும் இந்த கதைக்கு. அதுதான் கேட்டது இந்த கதைக்கு. ஸோ இல்லாதது தான் அது நல்லது. ஸோ அப்போ நம்ம என் படம் நல்லா இருக்கணும்னு நான் நினச்சேன்னா அதை திணிக்கக்கூடாது அப்படின்றது எனக்கு தெரியும் இல்லையா. மற்றபடி இமோஷன்ஸாக வந்து பொதுவாகவே எனக்கு அது தோணும், இவ்வளோ இமோட் பண்ணால் போதும் அப்படின்றது தோணும். இந்த கேரக்டர் ரொம்ப ஒரு சாதாரண பையன், ஒரு பாய் நெக்ஸ்ட் டோர். ஸோ அதுக்கு இது கரெக்டாக இருந்துச்சு எனக்கு தெரிஞ்சு. அது தேவையானது இதில் இருக்கும், எதுவுமே கம்மியாலாம் இருக்காது, தேவையானது அதில் இருக்கும் கண்டிப்பாக.
ஸோ மேம், கன்னடாவில் பண்ணியிருக்கீங்க, தெலுங்குல பண்ணியிருக்கீங்க நிறைய ஃபிலிம். ஸோ வந்து தமிழுக்குள்ள வரும்போது இந்த படத்தோட ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
Script is one thing, but the team is one more thing, because எனக்கு பர்சனலாக ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் I would want to work more in the same industry, and ah start நல்லா கிடச்சிச்சின்னா the Journey further and further projects will be good. இது என்னோட பிலீஃப். ஸோ அப்படி what I start with is was very important to me. So team is also good and script is also good, and there is no chance I'll be typecasted because of this role. Performance மட்டும் you can watch. So this was the best thing that I can ask for for Tamil, because இது தமிழில் என்னோட first project. So it's a very good entry for me is what I believe.
So sir, serial acting, film acting ரெண்டுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ இதுக்குள்ளே நீங்கள் போகும்போது என்னென்ன மாதிரியான சேலஞ்சிங்கான விஷயங்கள்லாம் இருந்துச்சு?
இல்லைங்க, எனக்கு அந்த பார்வையே இல்லை. எனக்கு எல்லாம் ரெண்டுமே ஒன்று தான். அது வந்து நம்ம எப்படி பண்ணிக்கிறோம், நம்ம எப்படி அதை ஆரம்பத்திலே ஒரு பேஸ் செட் பண்ணிடணும். அது பண்ணிட்டா எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆக்டருக்கு ரெண்டுமே ஒன்று தான். அங்கே கேட்குற மேபி அந்த டைரக்டர் மேலே மேபி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அந்த கதைக்கு அவங்க அதை கேட்குறாங்கன்னா அந்த பர்டிகுலர் இதை மட்டும் பண்ண போகிறோம். மற்றபடி எனக்கு பர்சனலி அங்கேயும் இங்கேயும் நான் பெருசாக இங்கேக்கு மாற்றிக்கணும் அப்படின்லாம் எதுவும் நான் வந்து காம்ப்ளிகேட் பண்ணிக்கல. அங்கேயும் நான் இதே கான்சன்ட்ரேஷனோட தான் நடித்தேன். அந்த சீனுக்கு அந்த இமோஷனுக்கு உண்மையாக இருக்கணும்னு நடித்தேன். இங்கேயும் அதே தான் பண்ணேன். அது அதை மட்டும்தான் நான் பண்ணியிருக்கேன். வேறு எந்த டென்ஷனும் யாருமே அது இங்கேயும் அங்கேயும் டிஃப்ரென்ஸ் இருக்கான்னு யாரும் அப்படிலாம் ஆடியன்ஸும் அப்படி கிடையாது. அந்த இமோஷனுக்கு உண்மையாக இருந்தால் they will trust you. They'll அவங்களும் அந்த கதையை மட்டும்தான் பார்ப்பாங்க.
Okay sir. So நான் முன்னாடி சொன்ன மாதிரி உங்கள் ரோல் எல்லாமே வந்து ஒரு மாதிரி இம்பேக்டை க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த படத்தில் வந்து எந்த மாதிரி ஒரு மெசேஜை வந்து உங்கள் ரோல் வந்து போய் சேர்க்கும் நீங்கள் நினைக்கிறீங்க?
கேரக்டர் வந்து என்ன மெசேஜ் கொடுக்கும்? கதை தான் மெசேஜ் கொடுக்கும். இது அவர் சொல்லும் போதே இந்த கேரக்டர், இப்போ குமரன் சொன்ன மாதிரி தான் சொல்லும் போது நமக்கு ஒன்று தோணும், இது இப்படி பண்ணலாமா? பாலாஜி இது very open man, no problem, அது உங்கள் இஷ்டம் அப்படி சொல்லக்கூடிய ஒரு மனுஷன். அது ஒரு பெரிய பொறுப்பு. ஸோ இது இந்த ரோல் இப்படி அப்ரோச் பண்ணலாம்னு நான் நினச்சி அதை பண்ணேன். சாதாரணமாக அந்த ஒரு ஆக்டிவிஸ்ட்னா அதுக்கு ஒரு நம்ம ஒரு ஐடியா வச்சுருப்போம்ல, ஒரு ஆக்டிவிஸ்ட்னா இப்படி தான் இருப்பாங்க, யார் வேணால் எப்படி வேணால் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அதை நான் பண்ணேன். அதுக்கு அவர் வந்து அனுமதி கொடுத்தார். ஸோ அப்படி தான் படம் தான் உங்களுக்கு சொல்லும்.
Okay okay sir. So Balaji sir பற்றி சொன்னீங்க, குமரா சார் பற்றி சொல்லுங்களேன். ஏதாவது அவங்க கூட நடித்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? ஏன்னா ஒரு அஸ் அ சீனியராக நீங்கள் வந்து ஒரு ஒரு பையன், குட்டி பையன் வரான் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணியிருப்பீங்கல்ல.
கேமரா முன்னாடி சீனியர், ஜூனியர், சப் ஜூனியர் அதெல்லாம் கிடையாது. ஏன்னா அது அது முன்னாடி அது வந்து பொய் சொல்லாது, அது அப்படியே எடுத்துரும். ஸோ என்னை விட பெரியவங்க கூட நடிக்கும் போதும் நான் அவங்க சீனியர்னு நினச்சதில்லை.
நானும் யாரையும் கூட நடிச்சது. குமரன் கூட நடிக்கும்போது எனக்கு அவர் இன்னொரு நல்ல நடிகர் கூட நடிக்கிற ஒரு இது கரெக்டாக well control, knows what is doing. So ரொம்ப கரெக்டாக இருக்கும், ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக இருந்தார். ஒரு முதல் படம் அது நான் ஒரு சீரியல் பார்த்ததில்ல, அதை எனக்கு சொல்லியிருக்கார் பாலு. அந்த அனுபவத்தெல்லாம் அவர் கொண்டு வந்தார், கரெக்டாக பண்ணார். இப்போ அவர் சொன்னார் இல்லையா, எனக்கு எந்த வித்தியாசமும் பார்க்கறது இல்லை, நான் அந்த உணர்வுக்கு உண்மையாக இருக்க முயற்சி பண்ணுறேன்னா அது ரொம்ப உண்மை. அவர் அதுக்கு உண்மையாக இருந்தார், அது ஆட்டோமேட்டிக்காக வந்து. ஸோ இவர் புதுசு அது மாதிரி I never look. உங்கள் கூட நடித்தாலும் நான் அதே மாதிரி.
Thank you sir, நீங்கள் சொன்னதே பெரிய விஷயம். ஓகே சார், ஸோ இப்போது ஜென்ரலாக ஒரு கடைசியாக ஒரு நிறைவாக ஒரு கொஷினோட முடிச்சிடலாம். இந்த படம் வந்து தேட்டரில் மக்கள் பார்த்துட்டு வெளியே போகும்போது இந்த ஒரு இம்பேக்டை க்ரியேட் பண்ணுவோம், இந்த மெசேஜை போய் சேர்க்கும் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
நான் டெஃபினட்டாக மெசேஜ்ன்னு நான் எதுவும் நாங்கள் கன்வே பண்ணுறோமா, ஏன்னா பீப்புள் என்ன எடுத்துக்கிறாங்க இந்த படத்துலேன்னு தெரில. ஆனால் ரொம்ப திருப்தியாக ஒரு கல்யாண சாப்பாடு சாப்பிட்டு வெளில போனால் எப்படி இருக்குமோ அந்த ஃபீல் இருக்கும். அண்டு கண்டிப்பாக பீடாவோட தான் இருக்கும். ஓகே, ஸோ அது மட்டும் ஷுவர். அந்த அந்த பீடாக்கு தான் நாங்கள் வெயிட் பண்ணுறோம். இந்த படத்தில் அது எப்படி எடுத்துக்க போகிறாங்க. கண்டிப்பாக ஒரு ஒரு நல்ல கம்ப்ளீட்டாக ஒரு ஃபேமிலியோடு உட்காந்து எந்த இடத்துலையும் வந்து ஐயோ குழந்தைங்க இந்த சீனை பார்த்துடக்கூடாது அப்படின்ற மாதிரியான எந்த சலனமும் இல்லாமல், எந்த பயமும் இல்லாமல், ஒரு விகல்பம் எதுவுமே இல்லாமல் அப்படியே மனசை திறந்து ஒரு படத்தை பார்த்துட்டு அந்த ட்ரீட்மெண்ட்டை ரொம்ப என்ஜாய் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போகும்போது ச்சே எப்படி படம் எடுத்திருக்காங்க, ஜாலியாக இருக்குது பாரு, நம்ம போயிட்டு ஒரு நாலு பேர்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படமாக தான் குமார சம்பவம் இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இதையும் நான் சொல்கிறேன், இந்த படம் வந்து எவ்வளோ இப்போ தமிழ் சினிமாவில் வந்து கடந்த சில வருடங்களாக ஒன்று இருக்குது, இந்த கலெக்ஷன் இவ்வளோ ஆகுது, கலெக்ஷன் அவ்வளோ ஆகுது, அது வியாபாரம். ஓகே, என்னை பொறுத்த வரைக்கும் குமார சம்பவத்தோட கலெக்ஷன் நான் எது நினைக்கிறேன்னா, இன்னும் ஒரு பத்து வருஷம் கழித்து நிறைய பேர் வந்து அவங்களுடைய ஃபேவரட் ஃபிலிம்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க தெரியுமா தமிழில். அதில் குமார சம்பவம் அந்த கலெக்ஷனில் போய் இடம்பெற ஒரு படமாக இருக்கணும்னு தான் நாங்கள் எல்லோரும் ஆசைப்பட்றோம். அந்த கலெக்ஷனில் இருக்கும்னு நம்புகிறோம்.
ஸோ Behind Talkies சார்பாக குமார சம்பவம் படம் வந்து வெற்றி பெறதுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். Thank you so much.
So Behind Talkies மூலமாக அவங்க எல்லாருமே மீட் பண்ணதுக்கு we are very happy. Kumara Sambhavam கண்டிப்பாக அவங்க ஃபேமிலியில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கிற ஒரு படமாக இருக்கும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை எங்கள் எல்லாருக்கும் இருக்குது. விஷுவலாகவும் மியூசிக்கலாகவும் பர்ஃபார்மன்ஸாகவும் ஒரு கதையாகவும் இது வந்து உங்களை ரொம்ப மகிழ்விக்கும் நம்புகிறோம். அதனால் பெரிய அளவில் நீங்கள் வந்து இந்த படத்துக்கு ஆதரவு கொடுத்து நல்ல திறமையாளர்களை எப்பயுமே கண்டுகொள்ளும் தமிழ் திரையுலகம் குமரன் பாயல் மாதிரி இருக்கக்கூடிய இவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்காலத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அப்போ நமக்கு எதிர்காலம் வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு குமரவேல் நான் கேட்பார். அவருக்கெல்லாம் இன்னும் நாலு படம் கமிட் பண்ணி சுற்றிட்டு இருக்காரு. அதனால நான் சொல்லாமலாம் இல்லை. பட்டு குமரவேல்னாவுடைய ஒரு லெவலப் ஃபிலிமாக இது இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். And we are very eager to see you in theatres September twelfth. மறந்துடாமல் தேட்டருக்கு வந்துருங்க குடும்பத்தோட.